அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இன்றைக்கும் அக்பர் பீர்பால் கதை பார்க்கலாமா? அக்பரின் நகர்வலம். அன்பு சுட்டி குழந்தைகளே, கதை சொல்லி தாத்தாவின் அன்பு வணக்கம். நீங்கள் எல்லாரும் கதை கேட்க தயாராக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கி அக்பர் பீர்பால் பற்றின கதை தான் சொல்ல போகிறேன். நல்லா கவனமாக கேளுங்க. அக்பர் மாதந்தோறும் பீர்பாலோட சேர்ந்து மாறு வேடத்தில் ஊரை சுற்றி வந்து தன்னோட ஆட்சியை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்குவார். அப்படியே அவங்க தேவையை தெரிஞ்சாலும் அதை உடனே நிறைவேற்றிடுவார். அக்பரும் பீர்பாலும் மாறு வேடம் போட்டுக்கிட்டு நடந்தே ஊரை சுற்றுனாங்க. அப்போ ஒரு சின்ன காடு வந்தது. ரெண்டு பேருக்கும் களைப்பாகவும் இருந்தது. உடனே அங்கிருந்த மரத்தடியில் உட்காந்து ஓய்வு எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த வழியில் ஒரு வயசானவர் தலை மேலே விறக சுமந்துக்கிட்டு வந்தார். உடனே பீர்பால் அவரை கூப்பிட்டு, தாத்தா ரொம்ப களைப்பாக இருக்கீங்க, கொஞ்ச நேரம் எங்களோட உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னார். பெரியவரே, உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா அப்படின்னு பீர்பால் கேட்க, அவரோ என்ன செய்தின்னு கேட்டார். உடனே பீர்பால், நம்ம அரசர் அக்பர் அதிகாலையில் இறந்துட்டாராம் தெரியுமான்னு கேட்டார். அந்த பெரியவர் முகம் உடனே வாடி போச்சு. பீர்பால் கேட்டார், என்ன பெரியவரே, நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? அதுக்கு அவர், ஐயோ அவர் ரொம்ப நல்லவர், நல்ல மாதிரி ஆட்சி செஞ்சார் அப்படின்னு சொன்னார். பீர்பால் மன்னர் அக்பரை பார்க்க அவர் சிரித்தார். சரிங்க, எனக்கு ஓய்வு போதும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறகு கட்டை தூக்கிட்டு தலை மேலே வச்சுட்டு அங்கேருந்து நகரத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. அக்பரும் பீர்பாலும் அதுக்கப்புறம் நகரத்துக்குள்ளே போகணும்னு சொல்லிக்கிட்டு தெருவுக்குள்ளே நடக்க ஆரம்பித்தாங்க. மோரு மோரு அப்படின்னு கூவிக்கிட்டே ஒரு அம்மா தலையில் மோர் பானையை வச்சுக்கிட்டு மோர் விற்றுக்கிட்டு வந்தாங்க. இந்தாம்மா மோர், எங்களுக்கும் மோர் கொடுங்கன்னு பீர்பால் கேட்டார். அந்த அம்மாவும் ரெண்டு பேருக்கு மோர் கொடுத்துட்டு அவங்க குடித்ததுக்கப்புறமா பீர்பால் மோருக்கான பணத்தை கொடுத்தாரு. அதை வாங்கிக்கிட்டு கிளம்ப இருந்த அந்த அம்மா கிட்ட பீர்பால் மெல்ல போய் சொன்னார், ஏம்மா உனக்கு விஷயம் தெரியாதா? நம்ம அரசர் அக்பர் காலையில் இறந்துட்டாராமே தெரியுமான்னு கேட்டார் நம்ம பீர்பால். மனுஷனா பிறந்துட்டா என்னைக்காவது ஒரு நாள் செத்து தானே போகணும். யார் தான் இந்த பூமியில் நிலையாக இருக்க முடியும்? அரசனானாலும் ஆண்டியானாலும் ஒரு நாளைக்கு இறக்க வேண்டியது தானே. அக்பருக்கு அந்த நாள் இன்னைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னான். மோர்க்கார அம்மாவின் பேச்சு அக்பருக்கும் பீர்பாலுக்கும் வியப்ப தந்தது. பீர்பாலும் ஒன்றும் பேசலை. ஐயா, நல்ல செய்தி சொன்னீங்க. அக்பருக்கு இறுதி மரியாதை செலுத்த நிறைய பேர் வருவாங்க. வெயிலில் வரிசையில் நின்று தாகம் எடுக்கும். அங்கே போய் மோர் வியாபாரம் பண்ணால் சீக்கிரம் வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிக்கிட்டு அரண்மனையை நோக்கி போயிட்டாங்க அந்த மோர்க்காரம்மா.
என்ன பீர்பால், ஒருத்தர் என்னடான்னா என்னோட சாவுக்கு வருத்தப்படுறாரு, இந்த அம்மா என்னடான்னா வருத்தம் எதுவும் இல்லாமல் தனக்கு வியாபாரம் நடக்கும்னு போகிறாங்களே அப்படின்னு கேட்குறாரு. அரசே, நாம் செய்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் குடிமக்கள் அனைவரும் ஒரே மாதிரி எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னார். அன்பு செல்வங்களா, நாமும் நமக்கு சரின்னு படுறத மற்றவங்களுக்காக செய்யணும். அவங்க என்ன நினைப்பாங்களோன்னு கவலைப்படக்கூடாது. இனி அடுத்த வாரம் வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.